பிஎம் கிசான் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் குறைந்த விவசாயிகளை பயன்பெறுவதால் தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் உதவித்தொகை கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏ அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கோரிக்கை விடுத்தார்.
பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 3 முறை ரூபாய் 2000 வீது வழங்கப்படுகிறது. கர்நாடகாவில் 46,95,253 விவசாயிகளும், ஆந்திராவில் 42,36,903 விவசாயிகளும், ஒரிசாவில் 35,61,054 விவசாயிகளும், மேற்கு வங்காளத்தில் 46,15,116 விவசாயிகளும், கேரளாவில் கூட 28,99,707 விவசாயிகளும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்றனர். ஆனால் தமிழகத்தில் 22,63,300 விவசாயிகள் மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்றனர். தமிழகத்தில் தகுதியுடைய விவசாயிகள் பெருமளவில் இருந்தும் கூட இந்த உதவித்தொகை கிடைக்காமல் விவசாயிகள் பாதிப்படைந்து வருகிறார்கள். அரசு ஆய்வு செய்து தகுதியுடைய அனைவருக்கும் இந்த தொகையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.